சருமத்தில் கொலாஜன் அளவை அதிகரிக்கும் சைவ உணவுகள். கொலாஜன் என்பது ஒரு விதமான புரதமாகும். இது சருமத்தின் கட்டமைப்பில் மிக முக்கியமான பங்கு வகிக்கிறது. சருமத்தை இளமையாக வைப்பதோடு நெகிழ்வுத்தன்மையை பராமரிக்க செய்கிறது. கொலாஜன் நிறைந்திருக்கும் சைவ உணவுகளைப் பற்றி இங்கு காணலாம். மிளகாயில் vitamin சி மற்றும் antioxidants உள்ளன. இவை கொலாஜன் உற்பத்தியை அதிகரிக்கிறது. இது ஆக்சினேற்ற சேதத்திலிருந்து சருமத்தை காக்கிறது. கீரை மற்றும் முட்டைக்கோஸ் போன்ற பச்சையிலை காய்கறிகளில் குளோரோபில் உள்ளது. இதில் antioxidants உள்ளன. இதுவும் கொலாஜன் உற்பத்தியை அதிகரிக்கிறது. ஸ்ட்ராபெர்ரி, ப்ளூபெர்ரி, ராஸ்பெர்ரி மற்றும் பிளாக்பெர்ரியில் antioxidants மற்றும் vitamin சி காணப்படுகிறது. இது கொலாஜனை உற்பத்தி செய்கிறது. தக்காளியில் லைகோபீன் அதிகளவில் உள்ளது. இது சருமத்தை சூரிய ஒளியிலிருந்து காக்கிறது. இதில் vitamin சி காணப்படுகிறது. கேரட்டில் vitamin இ காணப்படுகிறது. இது சேதமடைந்த கொலாஜனை மீட்டெடுக்க உதவுகிறது. இது ஒட்டுமொத்த சரும ஆரோக்கியத்திற்கும் உதவுகிறது. பாதாம் பருப்புகள், அக்ரோ பருப்புகள், சியா விதைகள் மற்றும் ஆளி விதைகளில் அத்தியாவசிய ஒமேகா-3 கொழுப்பு அமிலங்கள் உள்ளன. இது vitamin இ சத்தை வழங்குகிறது. கொலாஜன் உற்பத்திக்கு உதவுகிறது. ஆரஞ்சு, லெமன், திராட்சை போன்ற பழங்களில் vitamin சி காணப்படுகிறது. இது கொலாஜன் உற்பத்தியின் போது அமினோ அமிலங்களை இணைக்க உதவுகிறது. பூண்டில் சல்பர் உள்ளடக்கம் உள்ளது. இது கொலாஜன் உடைவதை ஒருங்கிணைத்து தடுக்கிறது. இதிலுள்ள பிற சத்துக்கள் சருமத்தை ஆரோக்கியமாக பராமரிக்கக்கூடும்.